ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டு களம்ல நாம பேச போற தலைப்பு Bector Foods and Burger King ஏன் சரிகின்றன? ஒரு ஐபிஓல இவ்வளவு ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்து, ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் இருந்து, பப்ளிக் கிடைக்காம ஏங்கி லிஸ்டிங்ல வாங்கி தொடர்ந்து விலையேற்றம் கண்டு அந்த மாதிரியான ஒரு புல்லிஷ்னஸ் இருந்த ஒரு காலகட்டத்தில் திடீர்னு ஒரு ஸ்டாக் சரிந்து வலுவிழந்து தினமும் விழக்கூடிய ஒரு இடத்துக்கு ஏன் வருது? இதை புரிஞ்சுக்கிறது ஒவ்வொரு இன்வெஸ்டருக்கும் ரொம்ப முக்கியம். அதுவும் ஐபிஓவில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஆர்வமாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இந்த மெக்கானிக்ஸை புரிஞ்சுக்கணும். ஒரு ஐபிஓ நடந்தால் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட், ஐபிஓ என்பதனுடைய வடிவமே இன்னைக்கு ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு கிடைக்காம செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரக்சரில் தான் ஆப்ரேட் பண்ணுது. ஸோ ஒரு ஐபிஓவை அவங்க வந்து உருவாக்கம் செய்யும் போதே ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு ரொம்ப குறைவாக ஷேரை கொடுத்து அதுக்கப்புறமா அவங்கள செகண்டரி மார்க்கெட்டில் வாங்க வைக்கிறதுங்கிற ஒரு டிசைனோட தான் ஐபிஓவே வருது. ஸோ அந்த ஆரம்ப கட்டமே நமக்கு எதிராக தான் இருக்குது. ரெண்டாவது, ஆங்கர் இன்வெஸ்டர் அப்படின்ற ஒரு தகுதி உள்ளவர் யாரு? குறைஞ்சபட்சம் 10 கோடி அந்த இஷ்யூவில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவர். பொதுவாக இது பிரைவேட் ஈக்விட்டி இல்லைன்னா மியூச்சுவல் ஃபண்டாக தான் இருக்கும். இவங்களுக்கு ஷேர்ஸை முன்கூட்டியே கொடுத்துட்றாங்க. இன்னும் சொல்ல போனால் ஐபிஓவுக்கு ஒரு நாள் முன்னாடி அந்த ஷேர் அலாட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஆங்கர் இன்வெஸ்டருங்கிறவங்க இன்ஃப்ளூயன்ஷியல் Investors. இவங்களுக்கு கொடுத்தாக்கா இவங்க பேரை நம்ம ஐபிஓ லிஸ்ட்ல வைக்கும்போது இதை பார்த்து மற்றவங்க வந்து வாங்குவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் இந்த ஆங்கர் இன்வெஸ்டர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இந்த ஆங்கர் இன்வெஸ்டருக்கு என்னென்ன கண்டிஷன் போடுறாங்கன்னு பார்ப்போம். ஒரு மாத காலத்துக்கு அவங்க விற்கக்கூடாது. 30 நாள் கழிச்சு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பங்குகளை அவங்க விற்கிறதுக்கு அவங்களுக்கு எல்லா விதமான பர்மிஷனும் உண்டு. ஸோ வெறும் ஒரு 30 டே ஹோல்டிங் பீரியடுக்கு தன்னுடைய பெயரையும் மரியாதையும் ஒரு ஐபிஓவுக்கு லெண்ட் பண்ணக்கூடியவர் தான் ஆங்கர் இன்வெஸ்டர். பச்சையா சொல்லணும்னா வாடகை முதலீட்டாளர்கள், லாங் டேர்ம் இன்வெஸ்டரே கிடையாது. இந்த மாதிரி வாடகை முதலீட்டாளர்கள் ஒவ்வொரு இஷ்யூலையும் இருக்காங்க. இவங்களுடைய பேரை வச்சு பப்ளிக் இந்த இஷ்யூ வாங்குறாங்க. ஐபிஓ லிஸ்ட் ஆன உடனே கிடைக்காதவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, ஐயோ நம்ம அப்ளை பண்ணோம் நம்ம கிடைக்கவே இல்லையே அப்படின்ற ஒரு ஆதங்கத்தோடு முதல் நாளே வந்து வாங்கணும்னு நினைக்கிறாங்க. முதல் நாள் ஏறுது, மறுபடியும் மறுநாள் போறாங்க, அதுக்கு அடுத்த நாள் போறாங்க. இதெல்லாம் நம்ம பர்கர் கிங்ல பார்த்தோம். ஏதோ ஒரு பாயிண்ட்ல இந்த பிரமிட் மாதிரி இதை கூட்டிக்கிட்டே போகிறாங்க விலையை. இந்த பிரமிட் உடஞ்சி கீழே விழுந்துருது. அந்த ஸ்டேஜில் தான் என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம். இது நடக்கும்போது நிறைய Investors, அதுவும் ஐபிஓவில் ஷேர் கிடைக்காதவங்க ஹை ரேட்டில் என்டர் பண்ணி மாட்டிக்கிறாங்க. இதுதான் பர்கர் கிங்ல நடந்தது, இதுதான் பெக்டர் ஃபுட்ஸ்லையும் நடந்திருக்கு. தொடர்ந்து இது நடந்துகிட்டே தான் இருக்குன்றது வருத்தமான உண்மை. ஸோ இந்த ஒரு சிஸ்டம் இருக்கு பாருங்க, இந்த சிஸ்டமை நாம பீட் பண்றதுக்கு வழியே கிடையாதுங்கிறது தான் உண்மை. ஸோ ஐபிஓ வந்ததுன்னா நம்ம கிடைக்கலன்னா லிஸ்டிங்கில் போய் வாங்குறவங்க மற்றவங்களுக்கு பகடக்காயிறாங்க. இதை தவிர்க்கிறது தான் ஒரு முதலீட்டாளருடைய முதல் கடமை. ஃபஸ்ட்டு நம்மளை காப்பாற்றுறது மற்றவங்க இல்லை, நாம தான். அதை செய்யறதுக்கு நம்முடைய பேராசையை நிச்சயமாக கட்டுப்படுத்தணும். ஒரு ஐபிஓவில் கிடைக்கலையா பார்க்கலாம், அந்த விலை அப்புறம் இறங்கி வரும்போது வாங்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுறது தான் சரியான வழி. என்னுடைய ஐபிஓ அனுபவத்தில் ஒரு சின்ன ஒரு இது சொல்கிறேன். 125 ரூபாய்க்கு வந்த ஒரு ஐபிஓ அதுக்கப்புறம் 5-6 வருஷம் கழிச்சு 21 ரூபாய்க்கு கிடைச்சிது எனக்கு. அந்த 21 ரூபாய்க்கு வாங்கின ஷேர் இன்னைக்கு 7000 ரூபாய் இருக்கு. ஸோ கம்பெனி நல்லா இருந்தால் கூட எவ்வளவு ஸ்விங்ஸ் பாருங்க. இதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு ஐபிஓ நல்ல இஷ்யூவா இருந்தா கூட, உதாரணத்துக்கு பர்கர் கிங் வளரக்கூடிய ஒரு பிசினஸா இருந்தா கூட, அதனுடைய லிஸ்டிங் டைம்ல நடக்கக்கூடிய விஷயங்கள், சம்பவங்கள் எல்லாமே நமக்கு எதிராக அமையக்கூடியவை என்பதை அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ 30 நாள் கழிச்சு ஆங்கர் இன்வெஸ்டர் விற்க வராரு. இன்னைக்கு லோவர் ஃபீஸ்ல 25 லட்சம் ஷேர் செல்லர்ஸ் இருக்காங்க. அவங்க வாங்கின விலைக்கு இன்னைக்கு கூட நல்ல லாபம் இருக்கிறது. ஆனால் லிஸ்டிங்ல வாங்கினவங்க கதியை யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த லிஸ்டிங்ல வாங்கினவங்களுடைய கதியை நினைத்தால் நாம இன்னும் கேர்ஃபுல்லா இருப்போம். ஹை ரேட்ல வாங்க மாட்டோம். எப்போ வாங்கணுங்கிறத பொறுத்திருந்து பொறுமை காத்து அதுக்கப்புறம் தான் வாங்குவோம். இதை செய்ய தவறியவர்கள் தான் இன்னைக்கு இந்த ஸ்டாக்ஸ்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பர்கர் கிங்ல ஷேர்ஸை விற்கிறதுக்கு anchor investors ரெடியா இருக்காங்க, அவங்களால பண்ண முடியும். இன்னும் சில நாட்கள்ல இதே நாடகம் பெக்டர் ஃபுட்ஸ்லையும் அரங்கேறும். ஸோ ஐபிஓவில் இன்னைக்கு ஆங்கர் இன்வெஸ்டர் வர்சஸ் ரீட்டைலுங்கிற ஒரு ஸ்ட்ரக்சரில் தான் விஷயம் நடக்குது. இதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களை பாதுகாத்து கொள்ள உங்களுடைய பேராசையை கட்டுப்படுத்துங்கள். ஒரு ஐபிஓவில் கிடைக்கலன்னா நல்லா வெயிட் பண்ணி அந்த கம்பெனி எப்படி பண்ணுதுங்கிறத பார்த்து நாளைக்கு மார்க்கெட்டில் அந்த ப்ரைஸ் நல்லா ஸ்டெபிலைஸ் ஆகி 1-2 குவார்ட்டர் நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்த பிறகு கூட வாங்கலாம். ஒன்றும் கெட்டு போயிடாது. அவசர போக்கில் ஒரு ஐபிஓ கிடைக்கலன்ற ஒரு ஆதங்கத்தில் லிஸ்டிங்கில் போய் ஹை ரேட்டில் போய் மாட்டிக்கிட்டு நஷ்டம் அடையாதீங்க. அதற்கு இந்த ரெண்டு issues, Burger King and Bector Foods ஒரு நல்ல உதாரணம். இதிலிருந்து கற்க வேண்டிய பாடங்களை எல்லோரும் சீக்கிரம் கற்பது நல்லது.
இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்கள் உங்களை போன்ற நண்பர்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த வீடியோவை அவங்களோட ஷேர் பண்ணுங்க. Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.